எங்கள் வீட்டுக்காருக்கும் இன்னொரு பொம்பளைக்கும் தொடர்பு இருக்குங்க. அந்த பொம்பளை விட்டு அவர் அப்படியே வந்துடணும். என் கூட அதீத பாசமாக இருக்கணும். என்னவோ என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுறாரு. என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கணும். அந்த மாதிரி ஏதாவது பரிகாரம் இருக்கா? நான் ஒரு பையனை வந்து விருப்பப்பட்டேன் மேடம், காதலிச்சேன். ரொம்ப ஆத்மார்த்தமாக காதலிச்சேன். என் எனக்கும் அவருக்கும் உள்ள உடல் ரீதியான ஒரு தொடர்பும் வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினார். கல்யாணம் பண்ணிக்கினாரு. இப்போ அந்த பொண்ணை பிரிஞ்சு அவர் என்கிட்ட வரணும். அதுக்கு வழிபாடு சொல்லுங்க. இன்னைக்கு செஞ்சால் நாளைக்கே மாறிடாது. இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் அப்படின்றது கிடைக்கும். இது யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, சௌந்தரிய லட்சுமி என்ன பண்ணுறா, வரமும் கொடுத்து அவளுக்கு ஒப்புனை பொருள்கள் அப்படின்றது நிறைய கொடுக்குறா. அது என்னங்க ஒப்புனை பொருள்கள்? வெறும் சொற்பொழிவு, வெறும் ஆன்மீகவாதிகள் மட்டும் அவங்களோட பதிவுகளில் பார்த்துப்பேன். அவங்க கீழே கமெண்ட்ல கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு எதுக்கு லிப்ஸ்டிக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எதுக்கு லிப்ஸ்டிக் அப்படின்னா, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கணவன் மனைவி கிட்ட இருக்கிற கருத்து வேறுபாடு மாறணும், அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். இதே மாதிரி பாருங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு என்னை பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா பிடிக்க மாட்டேங்குதுங்க. இப்படி நிறைய பேர் சொல்கிறது உண்டு. இந்த அந்யோன்யம் அதிகரிக்கணும், எங்களுக்குள்ள ஒரு பாசம் அப்படின்றது வரணும். எங்கள் வீட்டுக்காருக்கும் இன்னொரு பொம்பளைக்கும் தொடர்பு இருக்குங்க. அந்த பொம்பளை விட்டு அவர் அப்படியே வந்துடணும். என் கூட அதீத பாசமாக இருக்கணும். என்னவோ என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுறாரு. என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கணும். அந்த மாதிரி ஏதாவது பரிகாரம் இருக்கா? தாம்பத்தியம் நல்லா இருக்கிறதுக்கு. தாம்பத்தியம் நல்லா இருந்தால் தானே குடும்பம் நல்லா இருக்கும். அப்போ தானே அவர் சம்பாதிக்கிறதெல்லாம் எங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ தானே குழந்தை குட்டி நல்லா இருக்கும். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே புரிதல் இல்லை அப்படின்னா நாங்கள் குழந்தைய எங்கே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை நல்லா வளர்க்க முடியும்? பிள்ளைங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்க, என்னடா சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன்றே, என்னம்மா சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன்றேன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல நல்லா இருங்க, அப்புறம் நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்றாங்க. இப்படி பலவிதமான கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குடும்ப தலைவிகள் பலவிதமான விஷயங்களுக்காக கஷ்டப்படுறாங்க. இதையே வந்து ஒரு பிரதான ஒரு புகாராக வந்து சொல்கிறாங்க. எங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணுங்க, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள், ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அப்போ இந்த தாம்பத்தியம் நல்லா இருக்கணும் அப்படின்னாலே வந்து பாருங்கள், சில பல வழிபாடுகள் அப்படின்றது இருக்க தான் செய்து. இது தாம்பத்திய பரிகாரம் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில வகையான வழிபாடுகள் அப்படின்றது நம்ம சுக்கிரனை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஹனுமனை கூட வழிபாடு பண்ணலாம். ஹனுமனை வழிபாடு பண்ணலாமாங்க அப்படின்னா ஆமாம், சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுறது மூலியமாக குடும்பத்தில் ஒற்றுமை அப்படின்றது மேலோங்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி பட்டாபிஷேக ராமரை வழிபாடு பண்ணலாம். திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு பண்ணலாம். முருகன் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானா வழிபாடு பண்ணலாம். இப்படி எத்தனையோ வழிபாடுகள் இருக்க தான் செய்யுது. இல்லைம்மா எங்களுக்கு சட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மேலே அப்படியே பாச மழை பொழியணும் அப்படிங்கிறாங்க. பொதுவாக வந்து பாருங்கம்மா, சட்டுன்னு செய்யறது அப்படின்றது ஓகே. பட் வந்து பாருங்கள், நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்குற மாதிரி அவங்க மாறுறது கொஞ்சம் காலகட்டம் அப்படின்றதாகவும், கடைசி ஒரு இருபத்தி ஓரு நாள் நீங்கள் இந்த வழிபாடு அப்படின்றது செய்யணும். இப்போ இன்றைக்கி செஞ்சால் நாளைக்கே மாறிடாது. இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் அப்படின்றது கிடைக்கும். இது யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா காமன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், காமன் ரதியினோட ஒரு புருஷன் இல்லைங்களா? அந்த காமன் காமனை வழிபாடு பண்ணுறது மூலியமா நம்மளுக்கு வந்து பாருங்க, இப்போ பெண்கள் குடும்ப தலைவிகள் காமனை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய கணவர்கள் அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு அப்படின்றது ஏற்படும். அவங்கள அறியாமல் அவங்க மனைவிகளின் வசம் ஆவார்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஏன்னா காமதேவனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிற்றின்ப பிரியர் அப்படிம்பாங்க. பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த காமதேவன் ஒரு முறை நம்மளுக்கு, நீங்கள் இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நிறைய கதைகள் உண்டு காமதேவனை பற்றி. ஒரு முறை ஈசன் மேலே வந்து பார்த்திங்கன்னா மன்மத பானம் அப்படின்றது செய்கிறாரு. அதாவது மன்மத பானத்தை வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா விடுறாரு. அப்போ ஈசன் நிஷ்டையில் இருக்கவர் ஒரு க்ஷணம் நிஷ்டையிலேருந்து கலைஞ்சி காமதேவனை எரிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ரதி தீராத ஒரு சிவ பூஜையினால் திருப்பி அந்த காமதேவனை மீண்ட பெற்றா, திருப்பி உயிர் பெற்றா அப்படின்ற மாதிரி காமதேவனுக்கு ஏகப்பட்ட கதைகள் இருக்க தான் செய்து. அப்படிப்பட்ட காமதேவனுடைய காயத்ரி, ஓம் காமதேவாய வித்மஹே ரத்திப்பிரியாய தீமகி தன்னு அனங்க பிரச்சோதயாத். ஓம் காமதேவாய வித்மஹே ரத்திப்பிரியாய தீமகி தன்னு அனங்க பிரச்சோதயாத். இது வந்து பாருங்கம்மா, இது காமதேவனோட காயத்ரி. இந்த காயத்ரி வந்து பாருங்க, தினம்தோறும் இருபத்தி ஓரு நாள் தொடர்ந்து படிக்கணும். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை நம்ம பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணிட்டு அந்த காமதேவனுக்கு முன்னாடி வந்து பாருங்க, நம்ம ஒரு சும்மா கொஞ்சம் குங்குமம் வச்சுட்டு நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கார் முன்னாடி பின்னாடி போக வர போக வர அவரோட மாற்றம் அப்படின்றது மாறும். குங்குமம் வைக்கலனாமா வைக்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் மந்திர ஜபம் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? நீங்கள் யாரை வந்து வழிபாடு பண்ணுறீங்க? காமதேவனை வழிபாடு பண்ணுறீங்க. காமத்துக்கு அவன்தான் அதிபன். அவனை வழிபாடு பண்ணும்போது நீங்கள் வந்து பாருங்கள், உங்கள் கணவரால் ஈர்க்கப்படுவீர்கள் அப்படின்றது உண்மை. இது காமதேவனோட வழிபாடு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மட்டும் இல்லைம்மா. இப்போ நம்ம ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஒரு வேலை, அந்த வேலை நடக்க மாட்டேங்குது, ரொம்ப நாளாக அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா இழுத்துட்டே இருக்குது அப்படின்னாலும் அந்த வசீகரணத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா காமதேவனை வழிபாடு பண்ணுவாங்க. இந்த வசீகரணம் அப்படின்றதுக்கு வந்து பாருங்கள், காமதேவனை வழிபாடு பண்ணலாம், ரத்தி தேவியை வழிபாடு பண்ணலாம். இப்படி பலவிதமான வழிபாடுகள் இருக்குது. சௌந்தரிய லட்சுமி வழிபாடு பண்ணலாம். இன்னமும் கேட்டிங்கன்னா ரதி தேவி அழகு வந்து ரொம்ப தனக்கு கம்மியாக இருக்குது. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், யாராவது ஒரு பொண்ணு ரொம்ப அழகானா ரத்தி மாதிரி இருக்குப்பா அந்த பொண்ணு அப்படின்னு தானே சொல்கிறோம். ஆனால் அந்த ரதி காமதேவன் வந்து பாருங்க, அவ மேலே இருந்த எண்ணம், அதாவது ஈர்ப்பு வந்து குறைஞ்சதுனால அவள் வருத்தப்படுறா. வருத்தப்பட்டு மகாலட்சுமி தாயார், அதாவது சௌந்தரிய லட்சுமியை வேண்டி அவள் வந்து தவம் இருக்கிறா. தவம் இருந்து கேட்குறா, நான் வந்து ரொம்ப அழகாகணும், எப்பயுமே காமதேவன் என்னை விட்டு யாரையும் பார்க்கவே கூடாது. இது எல்லா பொண்டாட்டிங்களுக்கும் இருக்கிற ஒரு விஷயம் தானே. எல்லா மனைவிமார்களும் விருப்பப்படுறது ஏன் புருஷன் எனக்கு மட்டும்தான், என்னை தவிர யாரையுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது சகஜம் தானே. அந்த மாதிரி ரதி தேவியும் கேட்டா, அப்போ சௌந்தரிய லட்சுமி என்ன பண்ணுறா, வரமும் கொடுத்து அவளுக்கு ஒப்புனை பொருள்கள் அப்படின்றது நிறைய கொடுக்குறா. அது என்னங்க ஒப்புனை பொருள்கள் அப்படின்னா, இப்போ வந்து பாருங்கள் லிப்ஸ்டிக் போட்டுக்கிறோம், அதே மாதிரி பாருங்கள் இந்த ஃபேஸ்க்கு க்ரீம் எல்லாம் போட்டுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கண்ணுக்கு மை அஞ்சனம், இந்த மாதிரி சௌந்தரிய லட்சுமி ரத்திக்கு உதட்டு சாயம், இப்போ நம்ம போடுற லிப்ஸ்டிக்கு அதை அவ கொடுத்துருக்கா, உதட்டு சாயம், கண்ணுக்கு அஞ்சனம், புருவத்தை திருத்துறதுக்கு அந்த புருவத்துக்கான கலர் எல்லாம் கொடுத்துருக்கா. ஆக இது வந்து பாருங்கள், ஒரு சில பதிவுகள் நான் பார்ப்பேன். அப்போ வந்து பாருங்கள், ஒரு சொற்பொழிவாளர்கள் லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள் டாக்டர், நாங்கள் லிப்ஸ்டிக் போடுறதை பற்றி பெருசாக சொல்ல மாட்டாங்க, அந்த அம்மா டாக்டர் அம்மா அம்மா ஆன்மீகமும் பேசுது அதனால அது போட்டுன்னு போட்டோம் அப்படின்வாங்க. ஆனால் இந்த மருத்துவர் அல்லாத வெறும் சொற்பொழிவு, வெறும் ஆன்மீகவாதிகள் மட்டும் அவங்களோட பதிவுகளில் பார்த்துப்பேன், அவங்க கீழே கமெண்ட்டில் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு எதுக்கு லிப்ஸ்டிக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எதுக்கு லிப்ஸ்டிக் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரே ஒப்புனை பொருளாக ரதிக்கு கொடுத்துருக்கா. புரியுதுங்களா? அப்போ ஆன்மீகவாதிகளானா இருக்கட்டும், சொற்பொழிவாளர்களானா இருக்கட்டும், இறை தொண்டில் இருக்கவங்களானா இருக்கட்டும், லிப்ஸ்டிக் போடக்கூடாதுன்னு இல்லையேம்மா, தாராளமாக போடலாம். காரணம் என்ன அப்படின்னா, பெண்கள் அப்படின்னாலே அழகு, அழகு அப்படின்னா அவங்களை எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கணுமோ அப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயாருக்கு அவள் வந்து யார் எந்த பெண்கள் நல்லா அழகாக அலங்காரம் பண்ணிங்கிறாங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்குமா. அப்போ சௌந்தரிய லட்சுமி தானே கொடுத்துருக்கா, அப்போ ஏன் நம்ம அதை வந்து சொல்லுவானே இல்லைங்களா? சரி, இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் நீங்களும் கமெண்ட் போடுறீங்கன்னா அந்த மாதிரி சொற்பொழிவாளர்கள், ஆன்மீகவாதிகள் அவங்களெல்லாம் கமெண்ட் போடாதீங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு தான் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்காங்க, தன்னை அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? சரி, ஆக இது வந்து பாருங்க, இந்த வழிபாடு காமதேவனோட வழிபாடு அப்படின்றது நம்ம வந்து கணவர் வந்து நம்ம மேலே ஈர்க்கப்படுவார் அப்படின்றது அர்த்தம். சரி, இது இப்போ இதை பதிவை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மந்திரத்தை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பேசுது, கிளையண்ட்டு ஜாதகம் பார்க்குது. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் ஒரு பையனை வந்து விருப்பப்பட்டேன் மேடம், காதலிச்சேன், ரொம்ப ஆத்மார்த்தமாக காதலிச்சேன், என் எனக்கும் அவருக்கும் உள்ள உடல் ரீதியான ஒரு தொடர்பும் வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினார்.
கல்யாணம் பண்ணிக்கினாரு. இப்போ அந்த பொண்ணை பிரிஞ்சு அவர் என்கிட்ட வரணும், அதுக்கு வழிபாடு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுச்சு. அது பெருத்த பாவம். அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா அது பெருத்த பாவம், ரொம்ப தப்பு. இல்லை மேடம் எவ்வளோ காசுனாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்த பொண்ணு வந்து பாருங்கள் ஒரு பெரிய கம்ப்யூட்டர் நிறுவனத்தில், அதாவது சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்குது. இந்த பொண்ணு சொல்லுது, எவ்வளோ காசுனாலும் பரவாயில்ல மேடம், நான் கொடுக்குறேன், நான் வரணும். அப்போ நான் சொன்னேன், அம்மா மாங்கல்யத்துக்குன்னு ஒரு பலம் இருக்குது, புரியுதுங்களா? மஞ்ச குங்குமத்துக்குன்னு ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்குது. இதை மீறி நீ அந்த பொண்ணை கொண்டு வர முடியாது. அந்த பொண்ணு, அதாவது அந்த பொண்ணு என்ன கேட்குதுன்னா அவங்க பிரிஞ்சிடணும் அப்படின்னு கேட்குது. நான் சொன்னேன், இது முடியாதுமா, நான் விருப்பப்பட்ட பையனை தானே அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிச்சு. அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்குது, அதாவது கர்ப்பிணியாக இருக்குது. அப்போ நான் சொன்னேம்மா அந்த பொண்ணு கர்ப்பிணியாக இருக்குது, அதுக்கும் மேலே இன்னொன்று தாலிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நீ கொண்டு வர முடியாது அப்படின்னு. ஆக இந்த இந்த விஷயத்தை நான் இங்கே எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் இதை வந்து பாருங்கள், நான் ஒருத்தனை லவ் பண்ணுறேன், அவர் என்னை லவ் பண்ணுறேன், அவரை வசியம் பண்ணணும், இந்த மந்திரம் வேலை செய்யும். ஆனால் நீங்கள் வசியம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை விட பெரிய பாவம் எதுவும் கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்காங்க, அந்த கணவனை எம்பால் ஈர்க்கணும், நான் வசியம் பண்ணுறேன் இந்த மந்திரம் சொல்லி கண்டிப்பாக ஈர்க்கப்பட முடியும், ஈர்ப்பாங்க, ஈர்க்க முடியும், ஈர்க்கப்படுவாங்க. ஆனால் அதை விட பெரிய பாவம் எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? நல்லா வாழ்ந்துட்டு இருக்க கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்கு செய்கிறேன், ஒரு பொண்ணு பார்க்குறேன், அந்த பொண்ணுக்கு என் மேலே விருப்பமே இல்லை, நாட்டமே இல்லை, அந்த பொண்ணு இன்னொரு பையனை காதலிக்குது, அடை அந்த பொண்ணு இன்னொரு பையனை காதலிக்கலம்மா, ஆனால் அந்த பொண்ணுக்கு என் மேலே இஷ்டம் இல்லை, அந்த பொண்ணை நான் இந்த மந்திரம் சொல்லி வசியம் பண்ணுறேன், வசியம் பண்ண முடியும், ஆனால் அதை விட பெரிய பாவம் எதுவும் இல்லை. ஆக இது கணவன் மனைவி மட்டும் நியாயமான விஷயத்துக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நல்லது. இது வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ காலகட்டத்தில் அது வந்து நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், பிற்காலகட்டத்தில் அது ஒரு பெருத்த சாபமாக உங்களுக்கு வந்து சேரும், நீங்களே கஷ்டப்படுவீங்க. அதற்கும் மேலே உங்களோட இந்த மாதிரி தப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறீங்க அப்படின் போது உங்களோட வம்சம் புள்ள குட்டிங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆக தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க, புரியுதுங்களா? இதுக்காக தான் அந்த ஒரு கதை சொல்லி நான் சொல்கிறேன். சரி, ஆக இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த தாம்பத்திய பரிகாரமாக இருக்கும். இப்போ இது மனைவி மட்டும்தான் செய்யணுமாமா? அப்படி இல்லை. இப்போ கணவனுக்கு வேறொரு மகளோட, அதாவது வேறொரு லேடியோட, ஒரு ஸ்திரீயோட தொடர்பு இருக்குன்னா மனைவி செய்யலாம். மனைவிக்கு வேறொரு புருஷனோட, அதாவது வேறொரு ஆணோட தொடர்பு இருக்குது அப்படின்னாலும் கணவன் செய்யலாம். யார் செஞ்சாலும் பலிதமாகும். ஆனால் நியாயமான உறவு, நியாயமான கோரிக்கைக்கு மட்டும்தான் செய்யணும். அநியாயமான கோரிக்கைக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, விருப்பம் இல்லாதவங்களை வசீகரம் பண்ணுறதுக்கு, இப்படி நிறைய விஷயத்துக்கு, பணத்துக்காக, பேருக்காக, புகழுக்காக, பிரிக்கிறதுக்காக, ஒரு குரோதத்தினால இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது பெருத்த பாவத்தில் போய் முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வேற ஏதாவது செய்யலாமாம்மா அப்படின்னா, காமதேவனோட ஃபோட்டோ இருக்குன்னா ஃபோட்டோ வச்சு மந்திரத்தை சொல்லிக்கலாம். இல்லைன்னா ஒரு விளக்கு ஏற்றி வச்சு விளக்குனோட ஜுவாலையை காமதேவனாக பாவிச்சு மந்திரம் சொல்லி ஒரு டம்ளர் பாயசம் நிவேதனம் பண்ணலாம்.
இல்லைன்னா ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு ஆப்பிள், ஏதாவது பழம், இல்லைன்னா இனிப்பு வச்சு தூப தீபம் கற்பூரம் காமிச்சிக்கணும். காமதேவனோட ஃபோட்டோனா நாங்கள் எங்கம்மா போகிறது அப்படின்னா இருக்கவே இருக்குது கூகுள்னு ஒன்று. அதில் நீங்கள் காமதேவன் இமேஜஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா காமதேவனோட அழகான வந்து ஃபோட்டோ வந்துடும். வில்லோடு இருப்பான் காமதேவன், அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து நிறைய ஃபோட்டோ வீட்டில் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு வேண்டாம். நீங்கள் விளக்குலேயே வந்து விளக்கேற்றி வச்சு அந்த விளக்குனோட ஜோதியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காமதேவனாக வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா கலசம் ஸ்தாபனம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். கலசத்துலேயும் ஜல கலசமும் இருக்குது, அரிசி கலசமும் இருக்குது. அப்படி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். வாசனையான பூவை சாத்துங்க. இதுதான் பரிகாரம், இதுதான் வழிபாடு முறை. நான் சொன்ன விஷயத்த மறக்காமல் ஞாபகம் வச்சுட்டு செய்யுங்க. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.